இன்று பிரான்ஸ் நாட்டில் தங்களது இருபத்தி ஏழாவது திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அன்பு தம்பதிகள் தீபன் தம்பதிகள் அவர்களுக்கு எமது இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் ஊடாக இணைந்து கொண்டு பல உதவி திட்டங்களை முன்னெடுத்து செய்து வருகின்ற அன்பான உறவு அவர்கள் இன்று தமது இருபத்தி ஏழாவது திருமண நாள் நிகழ்வினை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வன்னிமைந்தன் தளத்தின் சார்பாக மீளவும் இனிய திருமண நல்வாழ்த்துக்கள் அண்ணா அண்ணி. என்று போல் என்றும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கூறும் நன்றி. வவுனியாவில் சிறப்பு இடம் ஒன்றில் நீங்கள் வழங்கிய பன்னிரண்டு ரூபாய் நிதி பங்களிப்பினூடாக இந்த உணவு அங்கு வழங்கப்பட்டுள்ளது. அதற்காக மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ளும். நன்றி அண்ணா அக்கா.
Wish happy anniversary தீபண்ணா and அண்டி அண்ணி. இருபத்தேழாவது திருமண நாள். நீங்களும் உங்கள் மனைவியும் மிகவும் சந்தோஷமாக நீடுழி வாழ எமது கிராம மக்கள் சார்பாக இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். நன்றி. வெட்டுங்க. வளர்த்திட்டு
இந்த இந்த இந்த.
நல்லா தான் இருக்கேனா?
சரி
பெரிய அவனே அவளை எல்லாம் சாப்பிட்டாளா?
சரி பழம்
ம்.
சுமதிய கடை கேக்கில் இருந்ததா நேற்று?
அதுதான் அவளை சாப்பிட்டது.
கவிசனா கொண்டு வைங்க.
செய்ய கூட பாத்தீங்கன்னா பார்க்கத்தக்கன வாங்கிட்டு.